நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஆஃப்டர் ராவில் என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட், அதுக்கப்புறம் சர்வீஸ் சீரிஸில் புது புது மேட்சஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதான் என்னென்னன்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு தொடர்ந்து பாருங்கள். இந்த வாரம் ராவில் ஒரு பெஸ்ட்டு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, sheamus வர்சஸ் Barron breaker மேட்ச்சில் luwdi kiser உள்ள வந்து போன வாரம் அடித்ததுக்கு லவுடி கிங் கேசருக்கு பேரன் பேக்கருக்கும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் இந்த வாரம் நடக்கும். luwdi kiser அடித்ததுக்கு பழிவாங்கும் விதமாக sheamus வந்து இந்த வாரம் luwdi kiser போட்டு அடிப்பார். அதே மேட்ச்சில் அந்த மேட்ச்சில் வந்து என்னடா ஏன் மேட்ச்சில் நீ வந்து அடிச்சிட்டு இருக்குன்னு Barron breaker வந்து sheamus அட்டாக் பண்ணுவார். அந்த இடத்துல மூணு பேருமே அடிச்சிக்க ஆரம்பிப்பான். ஒரு கட்டத்தில் பேரன் பேக்கரும் sheamus அடிச்சுக்கிற நேரத்தில் luwdi kiser கீழே விழுந்து கிடந்த அவர் திருப்பி எழுந்திரிச்சு வந்து அவர் அடிக்க ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் மூணு பேருமே மாறி மாறி அடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடம் பேர்ஸ் வந்து தடுப்பார். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து தடுப்பாங்க. இந்த ஃபியூடு வந்து பயங்கரமாக இருக்கும். யாராலையுமே அந்த இடத்துல நிப்பாட்ட முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் தங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு மாறி மாறி அடிச்சிக்க ஆரம்பிப்பாங்க. luwdi kiser விட்டு வைக்கல, ஷீமஸும் விட்டு வைக்கல, பேரன் பேக்கரும் விட்டு வைக்கல, செக்யூரிட்டி கார்ட்ஸும் தடுக்க வந்தவங்க அவங்களும் சும்மா இல்லை, மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் பேர் எழுத்துட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல கட்டுப்பான ஆடம் பேர்ஸ் உங்கள் மூணு பேரும் ஃபைட்டும் பயங்கரமாக இருக்கும். உங்கள் மூணு பேரையும் நிற்பாட்ட முடியல, மூணு பேருக்கு சண்டை தாண்டா வேணும், வாங்கடா உங்கள் மூணு பேருக்கு சண்டை வைக்கிறேன், உங்கள் மூணு பேருக்கும் ட்ரிபிள் டெட் மேட்ச் சர்வீஸ் சீரியஸில் intercontinental championship Bron Breakker versus Sheamus versus Lord King கைசர்ன்ற மாதிரி இந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி விட்டுருவாரு. இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. சர்வீஸ் சீரிஸில் one of the best intercontinental championship மேட்ச்ன்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஃபீல்டை கொண்டு போயிருக்காங்க. WWE குறிப்பிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்குள்ளே இந்த ஃபீல்டை உருவாக்கி பயங்கரமான ஹைப் ஏற்றிருக்காங்க. அதனால வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங் ஏறி இருக்குது இந்த மேட்சுக்கு. யாரெல்லாம் இந்த மேட்சுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறது கீழே ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. One of the best matches survivor சீரீஸில் இருக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த மேட்சை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமும் இவங்களோட ஃபியூடு வேற லெவல் கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் சளைக்காமல் அடிச்சிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டோரியிலே பில்ட் பண்ணுறது யாருன்னு கேட்டீங்க, மேபி ஜேசன் ஜோர்டனாக இருக்கலாம். ஜேசன் ஜோர்டன் இந்த ஃபியூடில் தடுக்கிறதுக்காக, இவங்களை தடுக்கிறதுக்காக உள்ள வந்திருந்தார். அதனால இந்த ஃபியூடு வேற லெவலாக இருந்துச்சு. ஷீமஸோட பர்ஃபார்மன்ஸ், பீக் பர்ஃபார்மன்ஸ் இந்த இடத்துல பார்க்கலாம். அடுத்ததாக நியூ டே வந்து தங்களோட 10வது இயர் செலிப்ரேஷனுக்காக அடுத்த வாரம் சொல்லியிருப்பாங்க. அதுக்காக மட்டும் இல்லாமல் ஒரு மேட்சுக்காக வருவாங்க. நியூ டே வர்சஸ் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, நியூ டே வர்சஸ் ஆல்ஃபா அகாடமிக்கு. ஆல்ஃபா அகாடமிக்கும் இவங்களுக்கு ஒரு மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ஃபா அகாடமியை சேர்ந்த ஓட்டி சேர்ந்த அரிக் தௌஷா இவங்களோட ஒரு மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் வந்து நியூ டே பார்த்தீங்கன்னா டிராகன் பால் கெட்டப்பில் வந்திருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து ஒரு நல்ல மேட்சாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் மீண்டும் வந்து WWE வந்து நியூ டே பிரேக்கப் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அந்த ஃபீல்டு தான் இறக்கியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் வந்து நியூ டே தோத்துருவாங்க. தோத்ததுக்கப்புறம் கோஃபி கிங்ஸ்டனுக்கும் சேவியர் வுட்ஸுக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி உருவாகி ரெண்டு பேருமே பயங்கரமாக கத்திக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதில் வந்து பேக் ஸ்டேஜ் வரைக்கும் அப்படியே கோஃபி கிங்ஸ்டன் பின்னாடியே போயிட்டு வரும். பேக் ஸ்டேஜ் வரைக்கும் இவங்களோட கான்ட்ரவர்சி இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், நியூ டேவோட 10வது வருஷம் செலிப்ரேஷனில் தான் இவங்களோட பிரேக்கப் கிளியராக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த பிளானை தான் நோக்கி WWE move பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஃபியூடை கண்டினியூ பண்ணும் விதமாக ப்ராக் லெஸ்னர்கிட்ட கோஃபி கிங்ஸ்டன் தோத்ததை வச்சு சேவியர் வுட்ஸ் இந்த இடத்துல சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராவோட ஆஃப்டர் ரா என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஃப்டர் ராவில் ரெண்டு முக்கியமான மேட்ச் நடந்துச்சு. ஆஃப்டர் ராவில் ரெண்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, US championship LA Knight versus Santos Escobar, இவங்க ரெண்டு பேருக்கு நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து எப்பொழுதும் போல இந்த மேட்ச்சில் வந்து சாண்டோ எஸ்கோபார் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பில் வந்து எப்பொழுதும் போலவே சாண்டோ எஸ்கோபாரை தோக்கடிச்சு அதுக்கப்புறம் எல்ஏ நைட் இந்த சாம்பியன் ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து டார்க் மேட்ச்சில் இன்னொரு மேட்ச் நடந்துச்சு. அந்த டார்க் மேட்ச்சில் இன்னொரு மேட்ச் நடந்துச்சு. அந்த டார்க் மேட்ச் யார் யாருக்கு கேட்டிங்கன்னா, solo Sikoa versus Cody Rhodes, இவங்க ரெண்டு பேருக்கும் WWE championship match. இந்த மேட்ச் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து solo sikoa ஒரு கட்டத்தில் கோடி ரோட்ஸை தூக்கி சோமன் ரேப்பை வந்து டேபிள் மேலே போடலான்ற முயற்சி பண்ணுவார். அதுக்கப்புறம் அதுலேருந்து எஸ்கேப் ஆன Cody Rhodes solo சிக்கோவுக்கு பவர் பாம் போட்டு அதுக்கப்புறம் தன்னோட கோடி கட்டரை போட்டு இந்த மேட்சை முடிச்சு வின் பண்ணிடுவார், சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிடுவார். இன்றைக்கி டார்க்கில் நடந்த ரெண்டு பெரிய மேட்சும் சூப்பராக இருந்துச்சு. அடுத்த இந்த ரா செக்மெண்ட்டில் முக்கியமான விஷயம் ஒன்று நடந்துச்சு ராவுக்கு முன்னாடி. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ் சாம்பியன்ஷிப் உமன்ஸ்க்காக இன்ட்ரடியூஸ் பண்ணது போல் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை உமன்ஸ்க்காக WWE introduce பண்ணியிருக்காங்க. அதோட மூமெண்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சு. WWEல இப்போ இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for.